Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக பிரேக்கிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் வைத்துள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் பொதுத்துறை வங்கியாக இருக்கட்டும், அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா தனியார் மயமான வங்கியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தலைவலியாகவே இருந்து வருது பொதுமக்களிடையே. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மகிழ்ச்சியான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. மினிமம் பேலன்ஸ் என்ற ரூல்ஸ் பலருக்கும் பெரும் தலைவலியாகவே இருந்திருக்க வாய்ப்புள்ளது. ரூபாய் 1000 பணத்தை அப்படியே நமது அக்கௌண்டில் வைத்துவிட்டு பல மாதங்களுக்கு பிறகு அதை எடுக்கச் சென்றால் அது முழுவதும் இருக்காது. சிறிது விவரம் தெரிந்தவர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் அபராதம் போட்டுவிட்டார்கள் என்று தெரிந்துவிடும். ஆனால் அதை பற்றி அறியாத சாதாரண மக்கள் அந்த பணம் எங்கே போய்விட்டது என்று நினைத்து கவலை அடைகின்றனர். இன்னும் சிலர் மாத கடைசியில் வேறு பணம் இல்லாமல் வங்கியில் இருக்கும் 1000 ரூபாய் அல்லது 500 ரூபாயை எடுக்கச் சென்றால் அந்த பணம் அபராதம் பிடித்தம் செய்யப்பட்டு இருக்கும். இதற்கு வங்கி கணக்கை முறையாக பராமரிக்காததான் காரணம் என்பதையும் மறுக்க முடியாத ஒன்றே. இப்படிப்பட்ட மினிமம் பேலன்ஸ் அபராதத்துக்கு புதிய விதிகளை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொண்டு வந்துள்ளது. இது தொடர்பான விதிமுறைகளை அனைத்து வங்கிகளுக்கும் தற்போது சுற்றறிக்கையாக அனுப்பியுள்ளது. இந்த புதிய விதிமுறைகளின்படி 2 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யாத உங்களின் வங்கி கணக்குகளிலிருந்து எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படாது. ஏனென்றால் அந்த வங்கி கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஒருவேளை உங்கள் அக்கவுண்ட் கல்வி உதவித்தொகை அல்லது அரசு மானிய உதவித்தொகை பெறும் நோக்கில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்குகளாக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்குகளாக கருதக்கூடாது. இந்த கணக்குகளில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக எந்தவித பண பரிவர்த்தனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் இவை செயலில் உள்ள கணக்குகளாகவே கருதப்பட வேண்டும். இதேபோல இந்த கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்டுகளாக இருக்கும் என்பதால் அதிலும் எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய விதிமுறைகளின்படி செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணம் இனிமேல் வசூலிக்கப்படக்கூடாது. அதேபோல் அந்த அக்கவுண்ட் தொடங்கும் போது முந்தைய பராமரிப்பு காரணங்கள் சொல்லி அபராதம் கேட்கப்படக்கூடாது. மேலும் 2 ஆண்டுகளுக்கும் மேலாக பராமரிக்காமல் செயலிழந்துவிட்ட கணக்குகள் குறித்து அதன் உரிமையாளருக்கு SMS, கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல் முகவரி மூலம் தெரிவிக்க வேண்டும். அப்போதும் செயல்படாத கணக்கின் உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கு வைத்திருப்பவரை அறிமுகப்படுத்திய நபரை தொடர்பு கொள்ள வேண்டும். மேற்கூறிய விதிமுறைகள் மினிமம் பேலன்ஸ் அபராதத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ளது.
இந்த விதிமுறைகள் விரைவில் அமல்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 1000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அக்கௌண்ட்டில் ஒரு 1000 ரூபாய் இருக்கணும் அப்படின்னா கம்பல்சரி அந்த 1000 ரூபாய் இருந்துகிட்டே இருக்கணும். அதை விட நம்ம கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மினிமம் பேலன்ஸ் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒருக்கா போடுவாங்க. ஓகேங்களா? அதாவது 3 மாதத்துக்கு ஒருக்கா அதை வந்து கால்குலேட் பண்ணி அந்த மினிமம் பேலன்ஸை உங்கள்கிட்டருந்து, அதாவது உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ரெக்கவர் பண்ணிக்குவாங்க. ஸோ நம்ம நார்மலாக ஒரு 1000 ரூபா போட்டு வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ ஒரு 200 ரூபா 300 ரூபாய் எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி ஒரு 700 ரூபாய் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஆனால் கம்பல்சரி 1000 ரூபா அந்த அக்கௌண்ட்டில் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு எவ்வளோ இல்லையோ அதுக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் அப்படின்னு ஒரு சார்ஜ் வந்து பிடிப்பாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சார்ஜ் வந்து பிடிக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் 2 வருஷத்துக்கு மேலே, அதாவது ஒரு அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்க, ஏங்கிற பேங்கில் ஒரு அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 2 வருஷத்துக்கு மேலே வந்து அந்த அக்கௌண்ட் வந்து நீங்கள் எந்த ஒரு வரவு செலவும் வைக்காமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து, அதாவது அது இன்னாப்ரேட்டிவ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட்டுக்கு இனிமேல் வந்து அந்த மினிமம் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக நீங்கள் அந்த அக்கௌண்ட் மூலமாக வந்து ஏதாவது எஜுகேஷன் லோனோ அல்லது கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சப்சிடி, அதாவது மானிய உதவித்தொகையோ வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கம்பல்சரி அந்த அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பண பரிவர்த்தனை நீங்கள் மேற்கொள்ளவில்லை அப்படின்னாலுமே அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயலில் உள்ள அக்கௌண்ட், அதாவது ஆப்ரேட்டிவ் அக்கௌண்ட் அப்படின்னே சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி கணக்கில் எடுத்துக்கொள்ளுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக ஜீரோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய வங்கிகளை நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான எந்த ஒரு கட்டணமும், அதாவது மினிமம் பேலன்ஸ் அபராதமும் விதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அக்கௌண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செயலிழந்து விட்ட கணக்கெல்லாம் இருந்தது அப்படின்னா யார் அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு எஸ்எம்எஸோ அல்லது கடிதங்களோ அல்லது மின்னஞ்சல், அதாவது இமெயில் அனுப்புறதோ இந்த மாதிரி வந்து பேங்க் மூலமாக தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளதாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.